Tamil வணக்கம். சீனா ரஷ்யா இணைந்த போர் விமானங்கள் அமெரிக்காவினுடைய அலாஸ்கா பரப்பில் F-35 போர் விமானம் விரட்டி இருக்கின்றது. இது புதிய பதட்டம். அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் எதிர்கால இளைய தலைமுறையினரிடம் ஒளி பொருந்திய ஜனநாயகத்தை கொடுக்கின்றோம் என்று 11 நிமிடங்கள் பேசியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய புதிய அதிபர் வேட்பாளராக தேர்வாக இருக்கின்ற கமலா ஹாரிஸிற்கு கடந்த 24 மணி நேரங்களில் வரலாறு காணாத மிகப்பெரிய பணம் கொட்டி இருக்கின்றது. இதனுடைய பின்னணி ரகசியங்கள் என்ன? சீனாவில் பொழிந்து தள்ளிய மழை காரணமாக ஜப்பானில் சுனாமி அடித்தது போன்ற பெரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஜாங்சி நதி பாய்ந்து கொண்டிருக்கின்றது. 4 முக்கிய செய்திகள் இடம் பிடிக்கின்றன. அமெரிக்காவினுடைய அலாஸ்கா கடற்கரை பகுதியை அண்டி சீனாவினுடைய 2 போர் விமானங்களும் ரஷ்யாவினுடைய 2 போர் விமானங்களும் இணைந்து பறந்தன. இவை இரண்டும் கூட்டு ரோந்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய வான்பரப்பிற்குள் இவைகள் எதற்கு நுழைகின்றன? அப்பகுதியிலே அமைந்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய அலாஸ்கா ராணுவ முகாமை இவைகள் கண்காணிக்கின்றனவா என்பதை அறிவதற்கு அமெரிக்காவினுடைய F-35 போர் விமானங்கள் உடனடியாக இவர்களை எதிர்நோக்கி பறந்தன. ரஷ்யாவினுடைய Tu-95, சீனாவினுடைய 2H-6 குண்டுவீச்சு விமானங்கள் இவ்வாறு பறந்ததாகவும் அவைகளை நெருங்கி பிராந்தியத்தை விட்டு அகலும்படி கூறியதன் பின்னதாக அவருடைய நோக்கத்தில் தவறு இல்லை என்றும் வடதுருவ பகுதியில் ஏற்பட இருக்கின்ற அதிகார போட்டியினுடைய அதிர்வலைகள் இது என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் நாட்டு மக்களுக்காக தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று அறிவித்ததன் பின்னதாக 11 நிமிடங்கள் உரையாற்றியிருக்கின்றார். அத்தருணம் தன்னுடைய காலத்தில் நிகழ்த்திய சாதனைகளையும் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக இந்த நாட்டில் தான் விசுவாசமாக போராடி இருப்பதாகவும் ஜனநாயகத்தை மீட்டு ஒளி பொருந்திய ஜனநாயகத்தை எதிர்கால இளைய தலைமுறையினரிடம் ஒப்படைப்பதற்கு தன்னுடைய காலம் கடந்திருப்பதாகவும் தான் அது நோக்கிய போட்டியிலிருந்து விலகி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். என் மீது நீங்கள் வைத்த நம்பிக்கையை பேணி இந்த நாட்டை காப்பாற்ற விசுவாசமாக உழைத்திருக்கின்றேன் என்ற அவர் இளைய தலைமுறையினர் புதுவழி செல்வதற்காக அவர்களிடம் ஒப்படைக்கின்றேன் என்றும் காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரை நிறுத்துவேன் என்றும் குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்துவேன் என்றும் தனது ஆத்மார்த்தமான நன்றிகளை அமெரிக்க மக்களுக்கு தெரிவிக்கின்றேன் என்று கூறிய அவர் ஓரிடத்தில் கூட டொனால்ட் ட்ரம்ப் என்ற வார்த்தையை உச்சரிக்கவில்லை. இதற்கிடையில் கமலா ஹாரிஸை முன்மொழிவதற்கு தாமதம் செய்து வந்த பராக் ஒபாமா இப்பொழுது அவருக்கான ஆதரவை தெரிவிக்க இருப்பதாக கூறப்படுகின்றது. கருப்பினத்தவரான கமலா ஹாரிஸை முன்னாள் அதிபர் ஒபாமா அவர்கள் உடனடியாக ஆதரிப்பாராக இருந்தால் அது எதிர்வினைகளை ஏற்படுத்தும் என்பதனால் தாமதமாக இருந்து அவருக்கான ஆதரவுகள் கிடைத்த பின்னர் தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார் என்பதுதான் உண்மை விவரமாக இருக்கின்றது. கமலா ஹாரிஸிற்கு கடந்த 24 மணி நேரங்களில் அரை பில்லியன் டேனிஷ் குரோனர்கள் உதவியாக கிடைத்திருக்கின்றது. தேர்தலுக்காக கிடைத்திருக்கின்ற இந்த நிதி இதற்கு முன்னர் யாருக்கும் கிடைக்காத பகாசுர நிதியாக இருப்பதாக கூறப்படுகின்றது. $1 பில்லியன் மேல் இப்பொழுது அவருடைய பணப்பெட்டியில் கொட்டிவிட்டது. இந்த பணமானது அவருடைய தேர்தல் நிதியா என்றால் இல்லை. அமெரிக்காவினுடைய அதிகாரம் டெமோக்ராட்டினுடைய கையில் இருப்பதா ரிப்பப்ளிக்கனுடைய கைகளில் இருக்க போகின்றதா என்பதற்கான அதிகார போட்டிக்கான பணமே அல்லாமல் தேர்தல் பணம் அல்ல என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜோ பைடன் வெளியேறுவதாக அறிவிக்க 81 மில்லியன் டாலர்கள் கொட்டுப்பட்டது. 8,80,000 பேர் இணைந்து இந்த பெரு நிதியை வழங்கி இருக்கின்றார்கள். சற்று முன்னர் கிடைத்த தகவலின்படி அது 126 மில்லியன் டாலர்களாக உயர்ந்தது. விஷம் போல உதவி தொகையானது ஏறிக்கொண்டே செல்கின்றது. இந்த விஷம் போன்ற உயர்வானது ஒரு செய்தியை கூறுகின்றது. கமலா ஹாரிஸிற்கு பின்னணியில் இருந்து ஆதரவு தாராளமாக இருக்கின்றது. எனவே இந்த நிதியை ஆதாரமாக வைத்து பின்புலம் பலமாக இருப்பதை கணிப்பிட்டு வாக்காளர் அவரை தேர்வு செய்வதற்கான உறுதிப்பாட்டையும் அவர் வெற்றி பெறுவார் என்கின்ற நம்பிக்கையையும் விரைவாக கொட்டுப்படுகின்ற இந்த பெரும் பணம் உரைப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 150 மில்லியன் டாலர்கள் டெமோக்ராட் சூப்பர் பேக்கில் இருந்து வந்திருக்கின்றது. இது நிதியங்கள், தொழில் அதிபர்கள், நிறுவனங்களிடமிருந்து சேர்க்கப்பட்ட பணமாகும். இந்த சூப்பர் பேக் பணம் ஒரு காலமும் வேட்பாளரனுடைய கைக்கு போகாது, தேர்தல் செலவுகளுக்கு செல்லும். ஆனால் இந்த பணம் பற்றி கடுமையான விமர்சனங்கள் உண்டு. அமெரிக்காவின் எல்லைக்கு வெளியால் இருந்து இந்த முறையற்ற பணம் வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இந்த தகவலை பியூ ரிசர்ச் சென்டர் கூறுகின்றது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடாமல் விலகுவதற்கு இந்த நிதியங்களே காரணமாக இருந்தது. டிஸ்னியினுடைய வாரிசு அபிகில் டிஸ்னி அமெரிக்காவில் அதிபர் தேர்தலில் ஜோ பைடன் போட்டியிடுவாராக இருந்தால் தாம் கொடுக்கின்ற பணம் எல்லாம் விழலுக்கு இறைத்த நீராக போய்விடும், ஆற்றில் கரைத்த புலியாக மாறிவிடும் என்று எச்சரித்ததனால் பைடன் விலக வேண்டிய சூழல் ஏற்பட்டது. சீனாவின் மேற்கு மத்திய கரையில் மோசமான மழை வீழ்ச்சி கொட்டி பெரும் சேதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த வெள்ளத்தை பார்க்கின்ற பொழுது ஜப்பானில் ஏற்பட்ட சுனாமி போல இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சீனாவினுடைய சனாச்சி வட்டகையில் இது நடைபெற்று இருக்கின்றது. 25 வாகனங்களை வெள்ளம் அப்படியே அள்ளி சென்று விட்டது. எங்கே என்று தெரியவில்லை. 45 பேர்களை காணவில்லை. ஒருவர் மட்டும் அள்ளி சென்ற வெள்ளத்தில் தப்பி இருக்கின்றார். 1,00,000 பேர் வீடுகளை விட்டு விலகி சென்றிருக்கின்றார்கள். ஆசியாவின் பெரிய நதியாகிய ஜான்சி பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. இது மிக மோசமாக பெருக்கெடுக்குமாக இருந்தால் விளைவு விபரீதமாகும். ஏனென்றால் இதனுடைய வரலாறு 1930ஆம் ஆண்டு இது பெருக்கெடுத்து 7,77,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு பரவி இறந்த மக்களினுடைய எண்ணிக்கை 3.34 லட்சம் மக்கள் இறந்தார்கள். 40 மில்லியன் மக்கள் வீடுகளை இழந்து போனார்கள். அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது. அதன் பின்னதாக 1954ஆம் ஆண்டு பெருக்கெடுத்து 30,000 பேர் மரணமடைந்தார்கள். 1998 பெருக்கெடுத்து 3500 பேர் மரணமடைந்தார்கள். 2003ஆம் ஆண்டு இந்த நதியினுடைய 11 அணைகளில் ஓர் அணை உடைந்து செகனுக்கு 44,000 கனமீட்டர் என்ற அளவில் தண்ணீர் வெளியே பாய்ந்தது. காலநிலை மாற்றம் காரணமாக இந்த ஆபத்துக்கள் ஏற்படுகின்றது. சீனாவிற்கு 2024ஆம் ஆண்டு துயரமான ஆண்டாகவே கருதப்படுகின்றது. சீனாவின் துயரம் குவாங்கோ நதி என்று கூறுவார்கள். இப்பொழுது குவாங்கோ சும்மா இருந்தாலும் மழையும் காலநிலை மாற்றமும் சீனாவின் துயரமாக மாறியிருக்கின்றது.
சற்று முன் கிடைத்த ஜப்பான் தொடர்பான முக்கிய செய்தி. ஜப்பானிய குடித்தொகை தொடர்ந்து சுருக்கமடைந்து செல்வதே அந்த செய்தியாகும். கடந்த 5 வருடங்களாக ஜப்பானில் இறப்போர் தொகை அதிகமாகவும் பிறப்பு குறைவாகவும் இருந்து வருவது ஜப்பானிய அரசிற்கு பலத்த கவலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது 2024 தொடர்வது துயரமாகும். 2024ஆம் ஆண்டு ஜப்பானினுடைய குடித்தொகை 125 மில்லியன்களாகும். 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிட்டால் இது அரை மில்லியன் அளவு குறைந்ததாக இருக்கின்றது. ஜப்பானில் பிரச்சனை மோசமாக இருப்பதாக அரசு கூறி டேட்டிங் ஆப்ஸ் என்கின்ற ஒரு ஆப்ஸை உருவாக்க இருப்பதாகவும் தெரிவிக்கின்றது. ஜப்பானிய பெண்கள் மகப்பேற்று அளவு 1.3 என்கின்ற அளவிலேயே பிள்ளைகளை பெறுகின்றார்கள். ஆனால் இந்த தொகை 2.1 இருந்தாலே தளம்பலற்ற நிலை இருக்கும் என்றும் கூறுகின்றார்கள். 60 மணி நேரம் ஜப்பானில் வேலை செய்ய வேண்டி இருப்பதனால் பெண்கள் மகப்பேறு பெறுவதில் நாட்டமற்று இருக்கின்றார்கள். ஜப்பானில் அரசே புதிய ஆப்ஸ் தொடங்க வேண்டிய நிலை இருப்பது சிக்கலாக இருக்கின்றது. ஜப்பானிய இளையோர் குடும்பம், பிள்ளை, குட்டி என்று வாழ்வதை வெறுக்கிறார்கள் என்பது சென்ற ஆண்டு கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலை இப்பொழுதும் தொடர்கின்றது.
இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.